நீங்கள் தானே தமிழர்கள் எல்லாம் சமம், அதுவே தமிழர் அறம் என்றெல்லாம் சொன்ன நீங்கள். ஆனால் இப்போ ஐயா கரிகாலன் அவர்களை வந்து தாழ்த்தப்பட்டவர் என்று விழிச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லி கன பேர் அந்த காணொளி கீழே கேட்டிருந்த நீங்கள். அது என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த இதுக்கு கீழே வந்து பதிவு போடுற இந்த டக்ளஸ் இந்த பசங்கள், மற்றது திராவிட பசங்கள், கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குது அவைகளுக்கு. என்ன மாதிரி என்ன சொல்லி சொன்னால், உங்களோட தமிழ் தேசியத்தில் வந்து சாதி பீ மணக்குது அப்படி என்று சொல்லி நம்மோட நின்ற அண்ணாச்சி அறிவுமதி அண்ணாச்சி கூடி, பாவலர் அறிவுமதி அண்ணாச்சி கூடி ஒரு மேடையில் பேசினேன். அப்போ நான் நேராக கேட்டேன், அண்ணா நீங்கள் தானே தலைவருக்கு பாட்டு எழுதினீங்கள், தமிழ் தேசியம் என்று சொல்லி சொல்லியா இப்படி சொல்லலாமா, இப்படி விழிக்கலாமான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஐயோ திரு, இங்கே வரும்போது நேராக கேட்டேன் நான், தம்பி நலம் என்ன கூட நலம் விசாரிக்க இல்லையடாப்பா, வந்த வரத்திலேயே என்னென்ன தமிழ் தேசியத்தில் சாதி பீ மணக்குதுன்னு சொல்லி மேடையில் பேசியிருந்தீங்கன்னு ஆக்ரோஷமாக நான் கேட்டேன். அப்போ தான் அவர் சொன்னார், ஐயோ நான் உங்களை சொல்ல, நான் தமிழ்நாட்டு தமிழ் தேசியத்தை பற்றி தான் சொன்னானே பேசினானே தவிர உங்களை பேச இல்லைன்னு. இப்போ நான் சொன்னேன், தமிழ்நாட்டு தமிழ் தேசியம் வந்து தமிழ் தேசியத்துக்கு என்ன பங்களிப்பு செய்திருக்குது? நாங்கள் வந்து 60,000 போராளிகளை கொடுத்துருக்குறோம், 400,000 மக்களை கொடுத்துருக்குறோம் தமிழ் தேசியத்துக்கு. அப்போ நீங்கள் இப்படி பேசலாமான்னு சொன்னோன்னா, சத்தியமாக நான் தமிழ் ஈழத்தை பற்றி பேசல, தமிழ்நாட்டை பற்றி தான் பேசினேன்னு அறிமதி என்ன சொன்னார். அப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் உண்டு. என்னோட இவர் மாரி செல்வராஜ் இருக்காரல்லோ, அதாவது பரியேறும் பெருமாள், அந்த படத்தின் பேரை சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். அவரோட ஒரு விவாதம் வரும்போது அவர் சொன்னார், தமிழ் தேசியம் வந்து சாதிகளோட இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் தான் வரும், அது நமக்கு தேவையில்லை, சாதிகள் கடந்த தமிழ் தேசியம் ஒரு நாளும் வராதுன்னு சொன்னோன்னா, பின்ன நான் அவருக்கு விளங்கப்படுத்தினேன், நான் இப்படி விடுதலை புலிகளினுடைய போராளிகளில் தளபதிகளாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் கூடி எல்லாரும் வந்து இப்படி உங்களை மாதிரி எல்லாரும் வேறு மாதிரி நம்ம மாதிரி ஆட்கள்லாம் தளபதிகளாக இருந்தவ. இப்போ தலைவர் பிரபாகரனுக்கு கூடி சாதிகள் கடந்த தமிழ் தேசியத்தை அமைக்கலாம்ன்றதில் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. உனக்கே நம்ம நம்பிக்கை வேறு இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னா, தமிழ்நாட்டில் நிலைமை இப்படி தானேன்னு சொன்னார். அப்போ இது சம்பந்தமாக தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தில் அவையில் இப்போ ஏதோ இந்த குடிகள் என்று சொல்லி கொண்டு வரணும், அல்லது தெலுங்குக்காரன் அவன் இவன் எல்லாம் வந்துடுவான் அப்படின்னு சொல்லினா, இப்போ எங்களுக்கு இலங்கையில் வந்து சிங்களவரும் தமிழர்கள் தானே, அதனால் எங்களுக்கு அந்த சிக்கலும் இல்லை. நான் அப்போ இது சம்மந்தமாக ஐயா காசி ஆனந்தன் அவரோடையும் வந்து பேசும்போது, அவர் சின்ன வயசுலேயே சென்னை பச்சையப்பா கல்லூரியில் படிச்சிருந்தவர். அப்போ அவரோட பேசும்போது அவர் சொன்னார், தம்பி நம்ம ஊரில் சாதி என்று சொன்னால் இந்த 5 5 10 விரலுக்கு உட்பட்டது தாண்டாப்பா. இஞ்சி என்று சொல்லி சொன்னால் ஒரு சட்டிக்குள்ளேயே நாட்டுக்கோட்டை சட்டி, அந்த சட்டி, இந்த சட்டி என்று சொல்லி 100 சட்டி இருக்கும். அதுக்குள்ளேயும் கொள்வினை கொடுப்பினை எடுக்காதவன் இருப்பான், அவன் இருப்பான், கல்யாணம் கட்டாதவன் இருப்பான். இப்படியான நிறைய சிக்கல்கள் எல்லாம் இருக்குது. அப்போ இங்கே இவங்கள் வந்து இந்த சாதியை கடந்து வெளியே வர மாட்டாங்க. நாங்கள் விடுதலை அடைஞ்சாலும் 1000 இதுவும் அண்டு அண்டு ஐயா சொல்லியிருந்தார். அப்போ நான் ஐயா கரிகாலன் அவர்களை என்னத்துக்கு சொன்னான்னு சொல்லி சொன்னால், அதாவது குட்டிமணி தங்கத்துரை என்ற ஒரு மூத்த வழக்கறிஞர், அதாவது அவருக்கு தலை முழுக்க மூளை இல்லை, உடல் முழுக்க மூளை, அப்படியான ஒரு நல்ல ஒரு மூத்த வழக்கறிஞர். அவர் இங்கே பேசும்போதும் என்னட்ட அந்த பேட்டி வந்து கீழே எல்லாம் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவர் நம்முடைய ஆறு குட்டிமணி தங்கத்துறை சம்பந்தமான வழக்கில் வந்து வடிவாக ஒரு டயரி ஈவெண்ட் மாதிரி சொல்லுவார், இத்தனை மணிக்கு இன்ன நடந்தது, இத்தனை மணிக்கு இன்ன நடந்ததுன்னு சொல்லி. அப்போ கனக மனோகரன் சொல்லி அவர் தலைவருடைய மச்சான், அவர் இங்கே இருக்கிறார், அவர் ஒரு லோயர். அவர் அப்போ இவருக்கு பக்கத்தில் இருக்கும்போது தான் நான் பேட்டி எடுத்தேன். பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்ல முடியாதானே, கனக மனோகரன் கண்டபடி என்ன ஆதாரம் இல்லாத இதுகளை எல்லாம் சொல்லுவார் என்று சொல்லி. கனகமனோகரன் சொல்லும்போது இந்திரா காந்தி ஜெயவர்தனா வெருட்டினா அப்படி செய்தார் இப்படி செய்தார் என்றெல்லாம் சொல்லும்போது இவர் அவருடைய நண்பர். அப்போ அவர் பக்கத்தில் வச்சுக்கொண்டு சொன்னார், தம்பி கனக மனோகரன் உணர்ச்சி வசப்பட்டு பல கதைகளை சொல்லுவார், அதுக்கு ஆதாரத்தை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும், நான் வந்து சொல்கிறதுக்கு எல்லாம் வந்து நான் ஆதாரத்தின்படி தான் சொல்லுவேன் அன்று சொல்லி போட்டு ஒவ்வொரு செகண்டும் சொன்னார். அந்த குட்டிமணி தங்கத்துரை ஆக்களை இவர் முதல் நாள் மீட் பண்ணிட்டு வந்தது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் சொன்னார். அப்போ நான் இப்போ என்னத்துக்கு சொல்ல வந்தேன்னு சொல்லி சொன்னால், இந்த ஆக்கள் எல்லாம் வந்து இப்போ அருண் சித்தார்த் என்ற ஒருத்தர் வெளிக்கிட்டு இருக்கிறார், டக்ளஸ் தேவானந்தா அந்த அடிப்பொடியல் வெளிக்கிட்டு இருக்கணும், மஹிந்த ராஜபக்ச கொஞ்சம் பேருக்கு பெட்டியை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அப்போ அவையில் எல்லாம் என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழ் தேசியத்தில் இருந்து நம்முடைய பெரும்பாலான ஒரு சக்திகளை வெளியேற்றுறதுக்கு இது யாழ்ப்பாண ஆதிக்க சமூகத்தின் தான் தமிழ் தேசியம், மற்றாக்கள் அதை பின்பற்றி இல்லைன்ற மாதிரி தான் இப்போ தமிழ்நாடு தழுவி இங்கால எல்லாம் வருது. அப்போ அது சம்மந்தமாக இருக்கைக்குள்ள தான் இப்படியான விஷயங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். நம்மோட இருக்கிறாக்களே சில பேர் வந்து அவங்கள் இப்படி கதைச்சோடனே அப்படி இல்லையோ இப்படி தானோ அந்த மாதிரி. அப்போ தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் அந்த கோட்பாட்டு அரசியலின் அடிப்படையில் வந்து இந்த 4 விஷயங்களையும் வந்து ஐயா மணியரசன் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டு வருவார். அதனால தான் நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் என்று சொல்லி சொன்னால் ஐயா மணியரசன் பேசுகிற தமிழ் தேசியம் தான் மட்டும் தமிழ் தேசியம். என்னென்னு சொன்னால் அதுதான் இறைமை, அதாவது தங்களை தாங்களே ஆள்ற ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியதான். நான் தமிழீழ தேசிய தலைவர் அதை சொல்லுவார், தாயகம் தேசியம் தன்னாட்சி அதிகாரம் இதுவே தமிழ் தேசியம் என்று சொல்லி. அப்போ அவையில் வந்து தன்னாட்சி அதிகாரத்தை இறைமை என்று சொல்லினோம், தன் ஆட்சி அதிகாரம் என்றது சமஸ்கிருதம் என்றபடியாக சொல்லினோம். ஆகையால் அன்பு உறவுகளை வந்து நாங்கள் எல்லாம் ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயினுடைய பிள்ளைகள், எங்களுக்கு பேதம் இல்லை. மணியரசனியா சொல்கிற மாதிரி என்ன மற்ற மற்ற தேசியங்கள் எல்லாம் நமக்கு பிணி, தமிழ் தேசியமே நமக்கு இனி என்ற மாதிரி நாங்கள் தமிழ் தாயினுடைய பிள்ளைகள். தமிழர்கள் எல்லோரும் சமம், இதுவே தமிழர் அறம் என்று சொல்லி சொல்லுவார். அப்போ அந்த வகையில் வந்து இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து போகும். அதுகளுக்காக நாங்கள் சில விளக்கங்களை கொடுக்க வேண்டி இருக்கும். அப்போ இப்போ நான் வளர்ந்து வரைக்குள்ள வந்து கிட்டத்தட்ட 14 வயசு வரை மட்டும் இந்த சாதிய உணர்வுகளோ அல்லது சாதி சம்பந்தமாக எனக்கு என்ன சாதின்னே தெரியாது. அப்போ ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் நான் 6ஆம் வகுப்பு படிக்கும்போது தான் நினைக்கிறேன், 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு நண்பர்கிட்ட வீட்டை போகும்போது நான் படாரண்டு உள்ளுக்குள்ளே போயிட்டேன் பழகின மாதிரி. அப்போ அவர்கிட்ட இந்த கருப்பு கருப்பாக இருக்கிற இருந்தா போல் வீட்டுக்குள்ளே போ, நீங்கள்லாம் என்ன சாதி என்று சொல்லி ஒரு சரியான வயசான அம்மம்மா கேட்டால். அப்போ என்னுடைய நண்பர் அவருக்கு சொன்னால், அம்மம்மா சும்மா சத்தம் போடாயிரன்னு சொல்லி. இப்போ நான் உள்ளுக்குள்ளே போயில, இப்போ நான் போய் வீட்டில் போய் சித்தப்பாட்ட கேட்டேன். வீட்டில் எங்களோட வீட்டில் எல்லாரும் வந்து பொது உடைமைவாதிகள், அதாவது கம்யூனிஸ்ட். அப்போ அவர் சொல்லிச்சுன்னா, அந்த சித்தப்பா சொன்னார் எனக்கு, அவர் இப்போ இங்கே இருக்கிறார், அவர் சொன்னார், நீ அந்த வீட்டை போகாத, இனிமேல் போகக்கூடாதுன்னு சொன்னார். அப்போ அப்படி அந்த பிறகு இயக்கங்கள் எல்லாம் வந்த பிறகு எங்களுக்கு அந்த உணர்வும் இல்லை. இப்போ கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாதி வந்து தன்னை கடைசி மூச்சை இழுத்து கொண்டிருக்கு. இங்கே எல்லா தமிழர்களும் வந்து அநேகமாக இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகள் இன்னொரு தமிழனையோ அல்லது தமிழிச்சியோ திருமணம் பண்ணினா போதுமன்ற நிலைமையில தான் இங்கே இருக்கணும். சரிதானே? நன்றி மக்களே, வாழ்தல் இனிது. கண்மணி ஒரு நடைக்கு வந்தவோ, நான் இப்போ உங்களோட நின்று பேசி கொண்டிருக்கேன், அவங்க பிடிக்கல, நடந்து போகணும். அது இந்த எலிகள் எல்லாம் வந்து இந்த பனி எல்லாம் கொட்டி இருக்க அங்கன அங்கன ஓடி திரியுது, புத்துக்களுக்குள்ள போக முடியாமல் அதை பிடிச்சி கடிச்சு போடுறது தான் வேலையாக இருக்குது. என்ன போட்ட போட்ட என்ன போட்ட என்ன போட்ட நாத்தாள் போட்ட நாத்தாள் போட்ட இங்கே வாங்க, இங்கே இதை பார்க்க போகிறீங்களா? இந்த பாருங்க, ஆக்களை ஆக்களை இருக்க பாருங்க.